அம்மா சின்னதுலேருந்தே விட்டுட்டு போயிட்டாங்க. அப்பா வேறு கல்யாணம். அம்மம்மா தான் சின்னதுலேருந்து பார்க்குறாங்க. நானும் அக்காவும் ட்வின்ஸ் தான்.
இப்போ சாப்பாடு இன்றைக்கு மத்தியானம் என்ன சாப்பிட்ட நீங்கள்?
சோறு.
சோறும்?
சோறு இந்த வாழைக்குலை ரெண்டு மூணு கரஞ்சு வெட்டி கொடுத்துட்டு மீன் வாங்கி காய்ச்சினோம்.
கையில் காசு இல்லை. இதுதான் வீடு. வீடு வீட்டு கொடுத்துருக்கு. செய்கிறது கையில் காசு ஒன்றுமே இல்லை. இப்படி தான் சரியான காசு தான் வளர்த்தது. சாப்பாடு கொண்டும் இல்லை. வீடு இந்த இப்படி தான் இருக்குது. இந்த இதில் தான் வீடுகள் சரியா.
78இல் ஒரு பிரச்சனை வந்து நான் கிளிநொச்சி போய் இடம்பெயர்ந்து அங்கேருந்து இயக்கத்துலேயும் அடிப்பாட்டில் இங்கே வந்தோம். ஆமியில் மேலால் அடித்து.
ஆ ஆ
வழக்கு ஜெயிலில் இருக்காங்க. இப்போ அவங்களும் கூட அவங்களுக்கு எடுக்கிறதுக்கு இப்போ காசு இல்லை. அவர் இருந்தாலும் வீட்டை பார்ப்பார். இப்போ அவரும் இல்லை. இப்போ சரியான கஷ்டம் தான் இருக்கும்.
எல்லாம் முக்கி இருக்கேண்ணா.
எல்லாம் முக்கி போச்சு. அது இப்போ
தகப்பன்?
தாப்பேன் அவர் இது ஆடுறதை பார்த்துட்டு வேறு கல்யாணம் முடிச்சுட்டேன் போயிட்டு.
ஆ அவர் முதல் இருந்து அப்புறம் தாய் வேறு கல்யாணம் முடிச்சதால அவரும் போயிட்டார்.
இப்போ அவரும் போயிட்டார். 20 வருஷமாக நான் தான் பார்க்குறேன்.
என்னண்டா இப்போ இவ்வளோ கஷ்டங்களோட அந்த ரெண்டு பிள்ளைகளையும் வச்சு வளர்த்துருக்குறீங்க என்ன? குமார் பிள்ளைகள் ரெண்டு பேர்.
பொடியன் கொஞ்சம் குழப்படித்தான், அவன் பார்க்க மாட்டான். எங்கட
சாப்பாடு எழுதலுக்கெல்லாம் என்ன செய்கிறீங்க இப்போ? அவே ரெண்டு பேரும் வேலைக்கு போகிற இல்லை, வீட்டே இருக்கிறாங்க.
இந்த ஒரு மகன் தேடி கொடுப்பான், அங்கிட்டு இங்கிட்டு கொஞ்சம் கொஞ்சம் தேடி கொடுப்பான்.
ஆ அவர்
ம்.
அம்மா எப்படி இருக்கிறீங்க?
நல்ல சும்மா இருக்கிறேன்.
சுகமாக இருக்கிறீங்களா?
ஆ.
ஆனால் உங்களோட முகத்தை பார்க்க சுகமாக இருக்கிற மாதிரி தெரியலையே.
ம்.
தனியாக இருக்கிறீங்க வீட்டில்?
வருத்தம் தான், தனியாக தான் இருக்கேன். பேர பிள்ளைங்களோட
ஆ பேர பிள்ளைகள் என்ன செய்கிறீங்க?
இருக்கிறாங்க.
இருக்கிறாங்களா? எத்தனை பேர்?
ஆ, 2 பேர்
ரெண்டு பேர். பெரியாக்களா சின்னாக்களா?
குமர் பிள்ளைங்க 2 பேர்.
என்ன செய்கிறாங்க?
குமர பிள்ளைங்க 2 பேர்.
குமார் பிள்ளைங்க ரெண்டு பேரும் கல்யாணம் முடிச்சிட்டாங்களா?
ம். இல்லை இல்லை,
ஆ அப்போ அவங்க என்ன வேலை எதுவும் செய்கிறாங்களா இல்லாட்டி என்ன செய்கிறாங்க?
வீட்டில் தான் இருக்கிறாங்க.
வீட்டில் தான் இருக்கிறாங்க.
ம்.
எத்தனை வயசு ரெண்டு பேருக்கும்?
20 20 வயசு, 2 ரெட்டை பிள்ளைங்க, பொம்பளை பிள்ளைங்க. தாய் கல்யாணம் முடிச்சுட்டு ஒரு அண்ணா இருக்குது.
ஆ அப்படியே. ஆ
அவன் இருந்து இருந்து வேலைக்கு போனான், இல்லாட்டி இல்லை.
அண்ணா இங்கே தான் இருக்கிறாரா?
அவன் இங்கே தான் இருக்கான்.
ஆ அண்ணாக்கு எத்தனை வயசு அவருக்கு?
அவனுக்கு 22 வயசு.
22 வயசு. அவர் என்ன வீட்டில் என்ன பொறுப்பாக இருக்கிறாரா இல்லாட்டி?
ம். இல்லை, அப்படியே திரியும், அவன் பாட்டில் திரிவான். எங்களோட கடைசி மகன் 24 வயசு.
ஆ
அவன் இருந்து இருந்து ஒரு நாள் 2 நாள் வேலைக்கு போவான். இங்கே வேலை இல்லை மெனிப்பாமில் ஒன்றுமே.
ஆ
ம். சரியான கஷ்டம் எனக்கு. மனநோய் ஒரு பக்கம், சுவரு முட்டு எல்லாம் இருக்குது.
ஓகே. அப்போ சாப்பாடு இன்றைக்கு மத்தியானம் என்ன சாப்பிட்ட நீங்கள்?
சோறு சோறு இந்த வாழைக்குலை 2-3 கடந்து வெட்டி கொடுத்துட்டு மீன் வாங்கி காய்ச்சினோம்.
சோறும்? ஆ, எவ்வளோ கொடுத்த நீங்கள் வாழைக்குள்ள?
700 ரூபாய்க்கு.
ஒரு வாழைக்குள்ள 700 ரூபாயா? ஆ
2 3 5 கொலை கொடுத்தோம். 2 கிலோ 3 கிலோ அப்படி சின்ன சின்ன கொலை.
ஆ. அப்போ இந்த இது காணி இதெல்லாம் ஃபுல்லாக உங்களோட தானே என்ன?
எந்த காணிட்டோம்
ஆ, வாழைக்குள்ளையில என்ன அவ்வளோ வருமானம் இருக்கா?
இல்லை, அவ்வளோ வருமானம் இல்லை.
இருந்துட்டு எப்பயாவது ஒரு ஆறுதலாக இருக்குமே.
ஓ, மாதத்துக்கு ஒருக்கா ஒரு 2 கொலை ஒரு கொலை.
ஆ
ம். இவரும் கிட்னி ஒருத்தன் செத்து 14 வருஷம்.
ஆ.
2 கிட்னியும் பழுதாகி பிள்ளைங்கெல்லாம் கல்யாணம் முடிச்சிருக்கு.
அவே என்ன உங்களுக்கு ஒரு உதவியும் இல்லையா?
ஒரு உதவியும் இல்லை.
எங்கே கல்யாணம் முடிச்சு இங்கே இருக்கலான் இருக்கிறாங்களா இல்லாட்டி தூர
நாங்கள் சொந்த ஊர் கண்டி.
கண்டியா அவங்கள?
அங்கேருந்து 77 சிங்களாக்கள் குருநாசன் வெட்டி கொழும்பு கண்டி மார்க்கெட்டுக்கு அனுப்பி 77 78 ஒரு பிரச்சனை வந்து நாங்கள் கிளிநொச்சி போய் இடம்பெயர்ந்து அங்கேருந்து இயக்கத்துலேயும் அடிப்பாட்டில் இங்கே வந்தோம். ஆமியில் மேலால் அடித்து இடம்பெயர்ந்து இங்கே வந்து பூத்தோட்டம் முகாமிலேருந்து இப்போ இங்கே வந்து இருக்கிறோம்.
ஆ ஆ.
சரியான கஷ்டம்.
ஓகே. அப்போ இதே வீட்டில் இருக்கிற அவே ரெண்டு பேரும் வேலைக்கு போகிற இல்லை மற்ற
இல்லை, வேலைக்கு போகிறதில்ல, இருந்து இருந்து போவாங்க, இல்லாட்டி இல்லை.
ஆ.
ம்.
அவே என்ன படிச்சிருக்கிறீனம்மா?
படிச்சிருக்கிறாங்க.
ஏஎல் மட்டும் படித்தவங்களா?
11ஆம் ஆண்டு படிச்சுட்டு வீட்டில் இருக்காங்க.
11ஆம் ஆண்டு மட்டும் படித்தவங்க.
ம். தாய் வேறு கல்யாணம் முடிக்குது. பிள்ளைங்க 3 என்னோட தான் இருக்குது.
ஆ. அவர் தகப்பன்?
தகப்பன் அவர் இது ஆடுறதை பார்த்துட்டு வேறு கல்யாணம் முடிச்சுட்டேன் போயிட்டு.
ஆ. அவர் முதல் இருந்து அப்புறம் அவ தாய் வேறு கல்யாணம் முடிச்சதால அவரும் போயிட்டார்.
ஓ, அவரும் போயிட்டார். 20 வருஷமாக நான் தான் பார்க்குறேன்.
ஆ, சின்னன்லேயே பிரிஞ்சிட்டாங்க.
சின்னதுலேயே பிரிஞ்சுட்டாங்க.
ஆ. அப்போ நீங்கள் என்ன
பிள்ளைங்களை விற்க போக விற்கவும் கொடுக்கல. நான் தான் வச்சு வளர்க்குறேன்.
20 வருஷமா 20 வருஷமா நீங்கள் தான் வச்சு பார்க்குறீங்க அவங்கள?
எந்த பிள்ளைங்களோட நான் தான் வச்சு பார்க்குறேன். இந்த ஈரப்பிழக்கா அது இது இருந்துச்சு. இப்போ ஒன்றுமே இல்லை. இந்த முறை நெல்லும் விதைக்கல, கஷ்டம்.
ஆ.
அது
அப்போ இந்த வீட்டில் எத்தனை வருஷமாக இருக்கிறீங்க?
இந்த வீட்டில் இப்போ 17 வருஷமாக இருக்கிறோம்.
17 வருஷமாக இருக்கிறீங்க.
ம். இந்த காணி ஊருக்கு வந்ததுலேருந்து.
உங்களுக்கு எத்தனை வயசம்மா இப்போ?
எனக்கு 67.
67 வயசு. நீங்கள் என்ன இதுக்கு வேலைக்கும் போகிறீங்களா? இதுக்கும் இப்போ வேலைக்கு போகிற நிலைமையில இல்லையே.
இந்த வேலைக்கு போகிறதில்ல. எனக்கு மனநோய் இருக்குது, சுகர் இருக்குது, முட்டு வருத்தம். வேலை வெட்டிக்கு போகிறதில்ல.
என்னண்டா இப்போ இவ்வளோ கஷ்டங்களோட அந்த ரெண்டு பிள்ளைகளையும் வச்சு வளர்த்துருக்குறீங்க என்ன? குமார் பிள்ளைகள் ரெண்டு பேர்.
ஓ, பொடியன் கொஞ்சம் குழப்படித்தான், அவன் பார்க்க மாட்டான். எங்களோட மற்ற மகன் 24 வயசு.
ஆ. அவர் எதுவும் உதவி இருக்கா?
அவன் இருந்து இருந்து கிழமைக்கு ஒருக்கா வேலைக்கு போவான். இருந்தால் போவான், இல்லாட்டி இல்லை பேசாமல் இருப்பான்.
அவர் கல்யாணம் முடிச்சிட்டாரா?
கல்யாணம் முடிக்கல. 24 இங்கே தான் இருக்கான்.
அவர் மிஞ்சா இருக்கிறாரா?
நான் என்னோட தான் இருக்கான், கடைசி மகன்.
கடைசி மகனா?
ம்.
ஓகே. அப்போ என்ன அவே பிள்ளைகளுக்கு வரங்கள் அது ஒன்றும் பார்க்க இல்லையோ?
இல்லை இல்லை.
பார்க்க இல்லை.
ம்.
வயசு இருக்குன்றதால.
வயசு இருக்குது, 24 வயசு ஆகணும்.
வயசு 20 ஆக மட்டுமே.
ம்.
வேலைகளுக்கு அவை ஒன்றும் முயற்சிக்க இல்லையோ?
இல்லை
வெளியில் ஒன்றும் போய் வேலைகள் செய்கிறதுக்கு?
இல்லை இல்லை, கவர்மெண்ட்டு போகிறதுனால போக இயலாது, எடுக்க மாட்டாங்க. ஏழு படிக்காமனால இருக்கிறாங்க வீட்டில்.
ஆ.
பாருங்க, இப்போ படிச்சிருந்தா வேலைகளுக்கு போயிருக்கலாம் என்ன?
பொடியனும் படிக்கலை, 10ஆம் ஆண்டோட விட்டுட்டான்.
ஆ.
எங்கட மகனும் 11ஆம் ஆண்டோட விட்டுட்டான். கஷ்டம்னால, அப்பா இல்லாமனால, செத்தனால படிக்க வைக்க வசதி இல்லை.
இப்போ சாப்பாடு எழுதலுக்கெல்லாம் என்ன செய்கிறீங்க? இப்போ அவே ரெண்டு பேரும் வேலைக்கு போகிற இல்லை, வீட்டை இருக்கிறாங்க.
இந்த ஒரு மகன் தேடி கொடுப்பான், அங்கிட்டு இங்கிட்டு கொஞ்சம் கொஞ்சம் தேடி கொடுப்பான்.
ஆ, அவர் உழைச்சி உங்களை தான் தாருது.
எப்படி சரி தேடி கொடுத்துருவான். அன்னைக்கு அன்னைக்கு சாப்பாடு.
கோழி வளர்த்தவே அதை விடக்கூடாது இருந்துட்டு கூடு சரியில்லை தானே.
கோழி வளர்த்தேன், எல்லாம் கூடு சரியில்லை, எல்லாம் செத்து போச்சு.
ஆ.
கீரி பிடிச்சி, காட்டு நாய் பிடிச்சி.
எத்தனை கோழி வளர்த்துனீங்க?
அவள் வளர்ப்பாடை எல்லாம் வச்சு வச்சு
ஒரு 15 கோழிக்கிட்ட வளர்த்தேன்.
ஆ, இப்போ இல்லை துப்புரவு.
வளர்ப்பா பிள்ளைகளும் கூடு சரியில்லை தானே.
இப்போ ஒரு 3 கோழி தான் இருக்குது, சின்ன கோழி.
ஆ. இப்போ ஏதாவது வாழ்வாதார உதவிகள் அது இதில் சொன்னால் செய்வீங்களா?
கொடுத்த கட்டாயம் செய்வா.
ஓ செய்வேன்.
என்ன செய்யக்கூடிய மாதிரி இருக்குது உங்களுக்கு இந்த காணிக்குள்ளே?
நீங்கள் தான் கேட்கணும் உங்களுக்கு.
என்ன சரி கொடுத்தீங்கன்னா அதை எப்படி சரி செய்வேன்.
இல்லை, என்ன சரியென்று நீங்கள் சொல்லக்கூடாது.
மாடோ ஆடோ கோழி கூடுகளா ஏதோ மாடோ
ஆடோ மாடோ ஆடு கொடுத்தாலும் வளர்க்கலாம்.
நீங்கள் என்ன இப்போ ஆடு மாடுகள் எல்லாம் கொண்டு மேய்ச்சலுக்கு எல்லாம் விட்டு அவிட்டு வளர்க்கக்கூடிய மாதிரி இருக்குமா?
ஓ ஓ பிள்ளைங்களுக்கு தானே செய்யலாம்.
பிள்ளைகளும் இருக்கிறதால வீட்டில் இருந்து செய்யலாம் அப்படியா? ஆ. கோழி என்ன மாதிரி?
கோழி ஒரு 3 கோழி கிடக்கு.
கோழி மூணு கோழி இருக்குண்ணா.
ம் ம்
அது இப்போ கூட்டையும் செய்தால் கொஞ்சம் கூட வளர்க்கக்கூடிய மாதிரி இருக்குமேண்ணே.
கூட வளர்க்கலாம்.
கீரி பாம்பு பிரச்சனைகள் இருக்குண்டா நீங்கள்?
இல்லை கூட உயர்த்தி கட்டி கட்டி இப்படி கொடுத்தா தான் இதே.
இல்லை இப்போ சும்மா தான் விட்டுருக்கேன்.
அப்போ இதுக்கு நீங்கள் ரிட்டர்லாம் அடிச்சு கிடிச்சு கொடுத்தீங்கன்னு சொன்னால் அவ
சரி வந்து பாருங்களேன். இப்போ இது வரைக்கும் மரம் நாய் வருது. இந்த இது இருக்கா சும்மா வச்சுருக்கேன். 3 குஞ்சு பொரிச்சிருக்கு. இந்த இது உள்ளுக்கு வச்சு சாப்பாடு கொடுக்குறேன். இந்த இது உள்ளுக்கு தான் இருக்கு கொண்ட கோழி.
ஆ. ஆ.
வச்சு குஞ்சு வச்சு வச்சு வளர்த்து
இப்போ
இது உள்ளுக்கே வச்சிருக்கேன்.
வளர்ப்பா.
எதுக்கும் மழை வந்தாலும் ஒன்றும் சரி.
மழையும் இந்த ஒரு பக்கம் கூடாப்பு கட்டத்துக்கு வச்சு சமாளிக்கிறேன்.
என்ன செய்யறா? இப்போ அதான் வச்சு பார்க்குறேன்.
இப்போதைக்கு தான் இது கோழி கூட என்ன கோழி கூட பிளான் இல்லையா? இது முதல் கட்டினீங்கள்?
இல்லை
ஓ அந்த பிளானில் தான் கட்டினா இது தொட்டியாக கட்டினது. இதுவும் குஞ்சுகள் அப்படி அப்படியே கிடக்கெல்லாம்.
ஆ, காட்டுங்க அந்த கோழி கூட்டையும் காட்டுங்க.
இந்த இது
ஏன் காட்டுங்கம்மா.
எல்லாம் நீங்கள் தான் செய்கிறீங்களா? அதெல்லாம்
ஓ
செஞ்சு இப்போ
பொண்ணம் பிள்ளையும் பதியம் வச்சிருக்கிறோம். ஒன்றும் வைக்க தண்ணிக்கு மோட்டர் இல்லை.
இந்த இது அதுதான் கோழி கூடு. இதுக்குள்ள தான் வந்து பிடிச்சிக்கிட்டு போயிடுது கீரி.
ஆ எல்லாம் முக்கி இருக்குண்ணா.
அதுக்கு பிறகு அங்கே அதை போட்டு பார்க்குற அளவுக்கு எல்லாம் முக்கி போச்சு. அது இப்போ மோட்டரும் இல்லை, மோட்டரும் பழுதாக போயிட்டு கிடக்கு. கிணத்துல தண்ணி வழி ஒன்றும் இறைக்கவும் வழி இல்லை. கிணத்த வந்து பாருங்க எங்கிற நிலமை.
கச்சான் போடுவார், மோட்டர் இருந்தா இந்த போட்டு தான் எடுக்குவா தம்பி.
பையன் பையனை கச்சான் போடுவேன்.
கச்சான் இந்த கச்சான் போட்டு போட்டு எடுப்பா.
ம்.
மாதம் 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 எடுப்பா.
இந்த வருஷம் மாதம் தான் ஒன்றுமே செய்ய கிடைக்கல.
மோட்டர் பழுதாது.
நல்ல பெரிய கிணறு இருக்குண்ணா.
அது பெரிய கிணறு இருக்கு.
தோட்டங்கள் செய்யக்கூடிய காணியும் இருக்குது, கிணறும் இருக்குது.
ஓ
மோட்டர் ஒன்று இருந்தால் செய்யலாம் அதுவும்.
ஓ மோட்டர் ஒன்று இருந்தால் செய்யலாம். சரி மோட்டர் இல்லையே. நல்ல தண்ணி.
சரி, நல்லா தண்ணி வைக்கிறேன்.
சரி, தண்ணி பத்தாது. இவங்க தண்ணி ஊற்றி கூடைக்கும் பத்தாது.
வத்தவே மாட்டாது. இந்த ஊருக்கு வந்த புதுசுல நாங்கள் தான் முத முத கிணறு வெட்டினது.
இதை தான் முத முத கிணறு எல்லா டைம் பார்த்து தம்பி மழை காலங்களுக்கு இவங்கட வத்துறது இல்லை. இந்த வீட்டை வந்து நல்லா ஊற்றி வந்துட்டோம்.
வயலில் நெல் விதைப்போம், இப்படியே கச்சான் போடுவோம், எல்லாம் செய்வோம்.
ஆனால் உதவி இல்லை எனக்கு, அதுதான் வந்து
காலை போத்தும் சிறு போத்தும் கொஞ்சம் கொஞ்சம் ஈரப்பழக்கம் கிடைக்கும். கண்டியிலேருந்து கொண்டாந்து உண்டாக்கணும்.
ஆ,
இவர் நட்டது வருஷத்துக்கு 2 தரம் கொஞ்சம் கொஞ்சம் காய்க்கும்.
இதுகளை வச்சு சமாளித்து கொண்டு இருக்கிறீங்க.
ஒரு மாதிரி ஜீவன் போகுது கொஞ்சம் கொஞ்சம்.
அதான் பேங்குல எதுவும் காசுகள் போட்டு வச்சிருக்கிறீங்களா?
இல்லை இல்லை, ஒன்றுமே இல்லை.
என்னம்மா
யார் உள்ளக்கே இருக்கிறது போடு.
பேங்க் அக்கௌண்ட் இருக்கா உங்கள்கிட்ட?
அக்கௌண்ட் கிடக்கு,
ஆ, புத்தகங்கள் இருக்கா? அது இப்போ எங்கே இருக்குன்றே தெரியாமல் இருக்குமே. என்ன அப்படியா?
வீட்டுங்களை கிடக்க முடியல.
ஆ, உங்களுக்கு அந்த இதுகள் ஒன்றும் கிடைக்கிற இல்லையா? அந்த முதியோர் கொடுப்பனவு அப்படி ஒன்றும் கிடைக்கிற இல்லையா?
அப்படி ஒன்றுமே இல்லை.
இல்லையா அஞ்சால?
சம்பளம் கச்சேரியில் 300 ரூபா கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க மாதம் மாதம்.
ஆ
அது 24 வயசு பொடி ஒன்று இருக்குன்னு அதை நிப்பாட்டிட்டாங்க.
ஆ
அப்போ அதுவும் இல்லை, சமத்தியும் இல்லை.
ஆ, சமத்தியம் இல்லை என்ன இப்போ அதில் பாடு.
இல்லை, இப்போ 7-8 மாதம் அதுவும்
அந்த அஸ்வெசுமெண்ட் கொடுக்குறாங்களா, அதுவும் இல்லையா?
அது இப்போ நிப்பாட்டி வச்சிருக்கிறது.
இல்லை,
இப்போ அரிசி கொடுக்க
அதுவும் புள்ள.
அதுவும் இல்லை.
போகிறாங்க 20 கிலோ.
ஆ, அந்த 10 கிலோ அரிசியா?
ம் ம்
20 கிலோ. அப்போ அம்மா உங்களுக்கு கோழி கூடோ அல்லது ஆடு மாடு அல்லது மோட்டர் என்ன ஏதாவது ஒன்று இருந்தால் அதில் வந்து செய்யக்கூடிய மாதிரி இருக்கும்.
ஓ, சரி, உதவியை செய்யணும். ஓ,
இருந்தால் நீங்கள் செய்வீங்களா, பிள்ளைகளை வச்சு செய்வீங்களா?
மகன் செய்வான்,
அது பிள்ளை ரெண்டு பொம்பளை பிள்ளை இருக்கிறாங்க.
அது பொம்பளை பிள்ளையால சப்போர்ட் பண்ணுவீங்கம்மா?
மகனும் இருக்கான். அதுவும் செய்வான்.
ஆ,
இப்போ தான் 2004 தான் பிறந்தது. அம்மா சின்னதுலேருந்தே இல்லை. அம்மா சின்னதுலேருந்தே விட்டுட்டு போயிட்டாங்க. அப்பா வேறு கல்யாணம். அம்மம்மா தான் சின்னதுலேருந்து பார்க்குறாங்க. நானும் அக்காவும் ட்வின்ஸ் தான். ஓ லெவல் வரைக்கும் படித்தோம். அதுக்கப்புறம் கையில் காசு இல்லை. இதுதான் வீடு. வீடு தான் கொடுத்துருக்கு. செய்கிறது கையில் காசு ஒன்றுமே இல்லை. இப்படி தான் சரியான காசு தான் வளர்த்தது. சாப்பாடு கொண்டும் இல்லை. வீடு இருந்தால் இப்படி தான் இருக்குது. இந்த இதில் தான் வீடுகள். சரியான கஷ்டத்தில் தான் இருக்கும். சாமான் விட வீட்டு வேலைகளும் இல்லை. சரியான கஷ்டப்பட்டு கொண்டிருக்கோம். அம்மாவுக்கு சரியான வயசு, 66 வயசாகிட்டு. அவங்க தான் எங்களை பார்க்குறாங்க. அப்போ உங்களால் செஞ்ச முறையே எங்களுக்கு செஞ்சு தாங்க. நீங்கள் எதாவது செஞ்சால் நாங்கள் பார்ப்போம். நீங்கள் எங்களை உதவி செஞ்சால் அதை நாங்கள் பார்ப்போம்.
வேலையில் ஒன்றுக்கும் ட்ரை பண்ண இல்லையா நீங்கள்?
வேலையில் ஒன்றுக்கு நான் ட்ரை பண்ணல, வீட்டை தான் இருக்கும்.
என்ன ட்ரை பண்ண இல்லைன்னு ட்ரை பண்ணி கிடைக்க இல்லையா, இல்லாட்டி நீங்கள் முயற்சி செய்ய இல்லையா?
முயற்சி செய்யலை.
இதுகளுக்குள்ள வேலை இல்லைன்னு அப்படியா?
ம்.
தூர இடங்களுக்கு போய் வேலை எதுவும் கிடைச்சா போய் செய்கிறதுக்கு ரெடியாக இருக்கிறீங்க.
ஓ, கிடைச்சா செய்யலாம்.
கார்மெண்ட்ஸில் என்ன உங்களுக்கு கிடைக்க இல்லையா வேலை?
வேலை கிடைச்சது தான் அங்கே சரியான கஷ்டம். நான் வேலை செஞ்சேன், அதுக்கப்புறம் நின்றாச்சு. அதோட இப்போ அம்மாவுக்கு வருத்தம் விட்டு பார்க்குறதுக்கு யாரும் இல்லை.
ஆ
திடீர்னு ஏதாவது வருத்தம்னா நாங்கள் தான் பார்க்கணும்.
ஆ ஆ,
அப்படிதான். மாமாவும் பிரச்சனை. மாமா வழக்கு ஜெயிலில் இருக்காங்க. இப்போ அவங்களும் கூட அவங்களுக்கு எடுக்கிறதுக்கு இப்போ காசு இல்லை. அவர் இருந்தாலும் வீட்டை பார்ப்பாரு. இப்போ அவரும் இல்லை. இப்போ சரியான கஷ்டம்லாம் இருக்கும். அண்ணாக்கள் அப்படி தான். வேலை கிடைச்சா தான் போகிறது, இல்லாட்டி வீட்டை தான்.
அவர் என்ன ஜெயிலில் எடுக்கிறதுக்கு என்ன எவ்வளவு காசு அவருக்கு சார்?
காசு எங்கே லோயர் பிடிக்கணும் தானே. அப்போ காசே இல்லை கையில்.
54 அடிச்சிருக்கிறாங்க 6 மாதம்.
54 அடிச்சிருக்காங்க.
6 மாதம் 54,000 ரூபா காசு கட்டினா வெளியில் வரலாம்.
எடுக்கலாம். ஓ,
ஆ
54 அடிச்சிருந்தா அந்த இதில் ரிஸ்கில் இந்த இந்த பேச்சுவார்த்தை யாழ் கொழும்புலேருந்து வந்த கைக்கு தான் விடுவேன்னு சொல்லி வச்சிருக்குறாங்க.
ஆ
இப்போ 4 மாதமாச்சு, இன்னும் 2 மாதத்துல விடுவாங்க.
விடுற விடுறதான் சொல்லி கொண்டிருக்காங்க, ஆனால் விடவே இல்லை. அவர் வந்தால் கொஞ்சம் பரவாயில்ல.
அவர் வந்து அவங்களுக்கு இதெல்லாம் சப்போர்ட்டாக இருக்குமே அவர் பார்ப்பார்.
ஓ கொஞ்சம் பரவாயில்ல, சாப்பாடு கொஞ்சம் பரவாயில்ல.
இந்த கடைசி மகன் இந்த மாதிரி கடைசி மகன் பவனியா போயிட்டாரு.
ஆ
அவர் பார்க்க தான் போயிருக்காரு மாமா.
ஆ என்ன பிரச்சனைக்காக அவர்?
ஆனால்
கோர்ட்ஸுக்கு போகல வழக்கு, அது அத்தனை வறண்டானது.
வறண்ட ஆகிட்டு வறண்ட ஆகிட்டு
ஆ என்ன அவரில் எதுவும் பிழை செஞ்சு?
பிள்ளாண்டு இல்லை, வறண்டாகி எப்படியா.
இல்லை வறண்ட ஆகிட்டு போகாமல் டேட்டு தெரியாமல் அப்படி.
ஆ அப்போ அம்மாவுக்கு ஏதாவது நாங்கள் இப்போ உதவி, வாழ்வாதார உதவி ஏதாவது செய்கிற பட்சத்தில் நீங்கள் எல்லாம் சேர்ந்து செய்வீங்களா?
ஓ செஞ்சா செய்யும்.
இப்போ வீட்டில் என்ன இப்போ இதுகளில் ஏதாவது செய்து கொண்டு இருக்கிறீங்களா இப்போ நீங்கள் எதுவும்?
வீட்டை என்ன செஞ்சோம், பச்சாம் போட்டோம். அப்போ மோட்ரு இருந்தால் மோட்ரு பழுதா போயிட்டு அதுக்கப்புறம் ஒன்றும் செய்கிறதில்ல.
ஆ ஆ
இப்போ என்ன சொல்கிறது, 1.5 வருஷமாக விதைக்கலை இப்போ நாங்கள்.
அதை இரும்பு மோட்டர் பழுத திருத்தி பார்த்தா சரி
இல்லாட்டி நெல்லெல்லாம் விதைக்கிறது.
ஆ
வரலை, இரும்புக்கு கொடுத்துட்டேன் நிறுத்து.
நெல் விதைச்சி அரிசிகள் கிடந்தது விட்டு இப்போ அதுவும் குத்தி முடிஞ்சு அதான் இப்போ என்ன செய்யறதுன்னு தெரியாமல்.
ஆ. வணக்கம் உறவுகளே. வவுனியாவில் மெனிக் ஃபார்ம் என்னும் பகுதியில் மிகுந்த வறுமையின் மத்தியில் வாழுகின்ற இந்த குடும்பமானது எந்த விதமான பண உதவியையும் கோராது அவர்கள் தங்களுடைய வாழ்வாதாரத்தை விருத்தி செய்யும் முகமாக சில பல உதவி திட்டங்களையே கோரியிருக்கின்றார்கள். அதன்படி அவர்கள் வேண்டுவது தாங்கள் தோட்டத்தினை, அதாவது வீட்டு தோட்டத்தினை விருத்தி செய்வதற்காக ஒரு மோட்டார் வசதியை ஏற்படுத்தி தருமாறு கேட்டுள்ளதோடு, அல்லது வீட்டில் ஆடு மாடு அல்லது கோழி வளர்ப்பினை மேம்படுத்தும் முகமாக அதற்கான உதவி திட்டங்களை செய்ய முடிந்தால் செய்யுமாறும், அல்லது கோழிகளுடன் அந்த நீங்கள் இந்த காணொளியில் பார்க்கக்கூடியதாக இருந்திருக்கும் அந்த கோழி கூட்டினையும் திருத்தி அமைத்து தாங்கள் கோழி வளர்ப்பினை மேற்கொள்வதற்கான திட்டங்களையும் செய்து தருமாறுதான் அவர்கள் கேட்டிருக்கின்றார்கள். எனவே இந்த காணொலியை பார்த்து கொண்டிருக்கின்ற உறவுகள் ஏதாவது ஒரு உதவி திட்டத்தை வழங்க உங்களால் முடிந்தால் நிச்சயமாக எங்களுடன் தொடர்பு கொள்ளுங்கள். எமது Vanni Nanban யூடியூப் தளம் மூலமாக அவருக்கான அந்த உதவிகளை பெற்றுக் கொடுப்பதற்கு நாங்களும் ஆர்வமாக இருக்கின்றோம். நன்றி நண்பர்களே.